நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று மே மாதம் 10ஆம் தேதி 2024ஆம் வருடம் சித்திரை மாதம் 27ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் வாடகை குடியிருப்பாளர்களுக்கு ஏற்பட்டுள்ள நெருக்கடி, வர்த்தக பிரிவு பட்டதாரிகளுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது என சஜித் பிரேமதாச கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பண தொகையை அதிகரிக்க தீர்மானம். முஜிபுர் ரஹ்மான் பாராளுமன்ற உறுப்பினராக இன்று சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். பிரேசிலில் கனமழை வெள்ளத்தில் சிக்கி 107 பேர் உயிரிழப்பு. நியூயார்க் வீதியில் தனியாக நடந்து சென்ற பெண்ணுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி. ஜோ பைடனுக்கு பெஞ்சமின் நெதன்யாகு கொடுத்த பதிலடி. அசத்தும் அழகில் நடிகை பிரியாமணி வெளியிட்டுள்ள புகைப்படங்கள். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவில் வாடகை குடியிருப்பாளர்கள் பெரும் நிதி நெருக்கடி நிலைமையை எதிர்நோக்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஒப்பீட்டு அளவில் வீட்டு உரிமையாளர்களை விடவும் வாடகை குடியிருப்பாளர்கள் இந்த நெருக்கடிகளை எதிர்நோக்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வீட்டு உரிமையாளர்கள் குத்தகை கடன் தொகை அதிகரிப்பு காரணமாக எதிர்நோக்கும் நெருக்கடிகளை விடவும் வாடகை குடியிருப்பாளர்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குத்தகை கடன் பெற்றுக்கொண்டவர்களை விடவும் ஏனைய கடன் பெற்றுக்கொண்டவர்கள் கூடுதலாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் தொடர்ச்சியாக வாடகை தொகைகள் அதிகரித்து செல்வதாகவும் இதனால் வாடகை குடியிருப்பாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். மேல் மாகாண ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதில் வர்த்தக பிரிவு பட்டதாரிகளுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பில் கவனம் செலுத்தி அவர்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இலங்கையின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மேல் மாகாண ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்பும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டு தற்போது நியமனம் வழங்கப்பட்டு வருகிறது. 6000 வெற்றிடங்களில் 2951 பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்றாலும் வர்த்தக பிரிவு பட்டதாரிகளில் 1200 பேர் விண்ணப்பித்திருந்த போதிலும் ஒரு வர்த்தக பட்டதாரிக்கேனும் இதுவரை நியமனம் கிடைக்கவில்லை. இது தொடர்பில் அவதானம் செலுத்தி அவர்களுக்கும் நியாயம் கிடைக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என சஜித் பிரேமதாச கூறியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பண தொகையை மிக பாரிய அளவில் அதிகரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கட்டுப்பணத்தை அதிகரிப்பது தொடர்பான யோசனைகள் பெற்றுக்கொள்ளப்பட்டதாக தேர்தல் ஆணைக்குழுவின் பிரதானி AL Ratnayake தெரிவித்துள்ளார். கட்டுப்பண தொகையை அதிகரிக்க வேண்டும் என தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளும் வலியுறுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றம், சட்டமா அதிபர் திணைக்களம், ஏனைய பொது நிறுவனங்கள் மற்றும் தனியார் துறையினரின் ஆலோசனைகளின் அடிப்படையில் இதற்கான பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழு தனித்து இந்த தீர்மானத்தை எடுக்கவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசியல் கட்சியொன்றின் வேட்பாளரது கட்டுப்பணத் தொகையை 2.4 மில்லியன் ரூபாவாகவும் சுயாதீன கட்சி வேட்பாளரின் கட்டுப்பணத் தொகையை 3.1 மில்லியன் ரூபாவாகவும் அதிகரிக்க யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக முன்னிலை சோசியலிச கட்சியின் பிரச்சார செயலாளர் துமிந்த நாகமுவ தெரிவித்துள்ளார்.
முஜிபுர் ரஹமான் பாராளுமன்ற உறுப்பினராக இன்று சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன முன்னிலையிலேயே சத்திய பிரமாணம் இடம்பெற்றது. டயனா கமகேவின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி நீக்கப்பட்டதால் வெற்றிடமான ஐக்கிய மக்கள் கட்சியின் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானை நியமிக்க கட்சி தீர்மானித்திருந்தது. பிரேசில் நாட்டில் ரியோ கிராண்டே சுல் மாநில தலைநகர் போர்ட்டோ அலெக்ரா உள்ளிட்ட பகுதியில் கடந்த சில நாட்களாக பலத்த மழை பெய்து வருகிறது. இதனால் அந்த நகரமே வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. வெள்ளத்தில் சிக்கி இதுவரையில் 107 பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் 134 பேர் காணாமல் போன நிலையில் அவர்களை தேடும் பணியில் மீட்பு படையினர் ஈடுபட்டு வருகின்றனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 1,65,000 பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். எதிர்வரும் நாட்களிலும் தெற்கு பிரேசிலில் பலத்த மழை பெய்யும் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது பொதுமக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் நியூயார்க் நகரின் வீதியில் தனியாக நடந்து சென்ற 45 வயது பெண்மணியின் அருகில் சென்று பெல்ட்டால் கழுத்தை இறுக்கி இழுத்துச் சென்று காருக்கு பின்னால் பாலியல் வன்முறையில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 1ஆம் தேதி நடைபெற்ற இந்த சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகளையும் போலீசார் வெளியிட்டுள்ளனர். உயிருக்கு போராடிய அந்த பெண் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அந்த நபர் முகத்தை மறைத்து இருந்ததால் குற்றவாளியை கண்டுபிடிக்க இயலவில்லை என தெரிவித்த போலீசார் சந்தேக நபரை தேடி வருகின்றனர். இஸ்ரேல் தன்னிடம் உள்ள அனைத்து வளங்களையும் பயன்படுத்தி தனியாக போரிடும் எனவும் எங்கள் விரல் நகங்களையும் பயன்படுத்தி போரிடுவோம் என பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிற்கான ஆயுத விநியோகத்தினை இடைநிறுத்துவது தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி விடுத்துள்ள எச்சரிக்கைக்கு பதிலளித்த போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் தனது 76வது சுதந்திர தினத்தை நெருங்குகின்றது என தெரிவித்துள்ள அவர் 1948ஆம் ஆண்டு யுத்தத்தின் போது எங்களிடம் ஆயுதங்கள் இருக்கவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிற்கு எதிராக ஆயுத தடை விதிக்கப்பட்டிருந்தது. எங்களிடையே உள்ள வலிமை, வீரம், ஒற்றுமையுடன் நாங்கள் வெற்றி பெற்றோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த 2004ஆம் ஆண்டு பிரபல இயக்குனர் பாரதி ராஜா இயக்கத்தில் வெளியான கண்களால் கைது செய் என்கின்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானவர் நடிகை பிரியாமணி. 2007ஆம் ஆண்டு பருத்தி வீரன் என்ற படத்தில் நடித்ததற்காக தேசிய விருது வென்றவர். திருமணத்திற்கு பிறகும் தொடர்ச்சியாக திரைப்படங்களில் நடித்து வரும் பிரியாமணி தற்பொழுது தமிழில் கொட்டேஷன் கேங் என்கின்ற திரைப்படத்தில் நடித்து வருகிறார். அதேபோல் இந்தி, தெலுங்கு மற்றும் கன்னட மொழியிலும் திரைப்படங்களில் நடித்து வருகிறார். தற்போது பிரியாமணிக்கு வயது 40. பார்த்தால் அப்படி தெரியல, யங் லுக்கில் அழகி காட்டி அசத்துகிறார் என ரசிகர்கள் கமெண்ட் செய்து வருகின்றனர். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.